தேவமாதாவின் வணக்கமாதம் 12ஆம் தேதி. தேவமாதா எலிசபெத் அம்மாளை சந்தித்தபோது இயேசு கிறிஸ்துநாதரால் செய்யப்பட்ட அற்புதங்களின் பேரில் ஒன்றாவது தமது திருத்தாயை குறித்து செய்யப்பட்டவைகள், இரண்டாவது புனித அருளப்பரை குறித்து நிகழ்ந்தவைகள், மூன்றாவது புனித அருளப்பருடைய தாய் தந்தைக்கு நிகழ்ந்தவைகள். ஒன்றாவது, உலக மீட்பர் தமது நேச அன்னையின் வழியாக ஜென்ம பாவத்தின் அடிமைத்தனத்தினின்றும் புனித அருளப்பரை மீட்டு அவரை சுகிர்ந்த அற்புதங்களாலும் நன்மைகளாலும் நிரப்பினார். இப்படியே தம்முடைய திருத்தாயை கொண்டு தாம் இவ்வுலகிற்கு கொடுக்க போகிற மீட்பினுடைய முந்தின பலனை அளிக்க திருவுளம் கொண்டார். அந்த பரமநாயகி மனிதர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்களுக்கு தம்முடைய மன்றாட்டினால் தேவ வரப்பிரசாதங்களை பங்கிடும் வேலையை ஆரம்பித்தாள். இயேசு கிறிஸ்துநாதர் தமது திருத்தாயாய் பாவிகளுக்கு அடைக்கலமும் புண்ணியவான்களுக்கு தாபரமும் எல்லா கிறிஸ்தவர்களுக்கு தஞ்சமும் தேவ நன்மைகளெல்லாம் வருவிக்கிறவருமாக நமக்கு பிரசித்தமாய் காண்பிக்கிறார். இத்தகைய கிருபாகரியின் மேல் உறுதியான நம்பிக்கை வைக்காமல் இருக்கக்கூடுமோ? இரண்டாவது, உலக மீட்பர் புனித அருளப்பரிடம் ஜென்ம பாவத்தின் தோஷத்தை நீக்கி அவருக்கு விசேஷமான வரங்களை அளித்து அவருடைய மனதில் பரிசுத்த ஆவியின் ஒளியை உதிக்கும்படி செய்து அவருடைய இருதயத்தில் தேவஸ்நேக அக்கினியை எரிய பண்ணி அவருடைய ஆத்துமத்தை மனோ வாக்கு கெட்டாத சந்தோஷத்தினால் பூரிப்பித்தார். அப்போது அந்த புனிதர் தம்முடைய தாயாரின் உதரத்திலிருந்து தேவ மாதாவினுடைய சத்தத்தை கேட்டு சர்வேஸ்வரனை அறிந்து வணங்கி அவர் அண்டையில் சந்தோஷமாக குதித்தார். நாமும் தக்க ஆயத்தத்தோடு திவ்ய நற்கருணையை வாங்கி பரிசுத்த தாயாகிய சர்வேஸ்வரனுடைய ஏவுதலுக்கு வணங்கி நடப்போமானால் ஆண்டவர் நம்மை வரப்பிரசாதங்களால் நிரப்பி நம்மிடத்தில் திவ்ய ஒளியையும் தேவஸ்நேக அக்கினியையும் இருக்க செய்து எவ்வித புண்ணியங்களையும் செய்வதற்கு துணியவும் தைரியமும் அளிப்பார். நாம் திவ்ய நற்கருணையை வாங்கின பின்பு இந்த சுகிர்த உணர்ச்சிகளை அடையாமல் புண்ணியத்தை செய்ய சுறுசுறுப்பில்லாதவர்களாய் இருப்போமானால் இது நம்முடைய தவறு என்றெண்ணி நாம் திவ்ய நற்கருணையை தக்க ஆயத்தத்தோடு வாங்கும்படியாக தேவ மாதாவின் அனுக்கிரகத்தை மன்றாட கடவோம். மூன்றாவது, இயேசு கிறிஸ்துநாதர் மகாத்மாக்களான புனித சக்கரியாவுக்கும் புனித எலிசபெத் அம்மாளுக்கும் அளித்த நன்மைகளை சிந்தித்து பார்க்க கடவோம். அந்த பரம ரட்சகர் அவர்களை சந்தித்து அவர்களுடைய வீட்டில் வாசம் செய்ய சித்தமாகி தமது நேச அன்னை காட்டின மனத்தாழ்ச்சியையும் மன கீழ்ப்படுதலையும் தேவ கண்களுக்கு முன்பாக வைக்க திருவுளம் கொண்டார்.
இயேசு கிறிஸ்துநாதருடைய திருத்தாயாருடன் வாசம் செய்கிற குடும்பங்களும் சபைகளும் மிகுந்த பாக்கியம் உள்ளவைகளே. அவர்களோடு கூட எல்லாவித நன்மைகளும் வரும் என்பது சத்தியமே. அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துநாதர் தேவ கிருபை தந்து ஞான சந்தோஷத்தை பொழிந்து சுகிர்த குணத்தை வருவித்து ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கிறார். நீங்கள் பாவத்தினால் இயேசு கிறிஸ்துநாதரையும் அவரது அன்னையையும் உங்களிடமிருந்து அகற்றாமல் உங்களுடைய ஞான சுறுசுறுப்பினாலும் மாறாத புண்ணிய சாங்கோபங்க நடத்தையினாலும் வற்றாத தெய்வ பக்தியினாலும் உங்களுடைய இதயத்தில் அவர்களுக்கு இருப்பிடத்தை அமைத்துக் கொடுங்கள். ஜெபம். எனது திவ்ய தாயே, எனது நல்ல உபகாரியே, ஆண்டவருடைய அன்னையாக இருக்க பாத்திரமானவளே, நான் அநேக கனமான பாவங்களை கட்டி கொண்டதால் உமது அருகில் வர அற்பமும் பேறு பெற்றவளால் அல்ல. ஆகிலும் நீர் என்னை புறக்கணித்து தள்ளினாலும் நான் உமது கிருபையை உறுதியாக நம்பி உம்மிடத்தில் அபயமிட்டு ஒரு நாளாகிலும் உம்மை மன்றாடாமல் போகிறதில்லை. நீர் கரை காணாத தயை சமுத்திரமாயிருக்க நான் உம்மிடத்தில் தேவசகாயத்தை அடையாதிருந்தால் யாருடைய அடைக்கலத்தில் ஓடுவேன்? அன்புள்ள தாயே, சர்வேஸ்வரன் மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு பிறகு எல்லா நம்பிக்கையும் உம்மிடத்தில் வைக்கிறேன். உம்முடைய ஆதரவை மன்றாடி உம்முடைய அடைக்கலத்தில் சேருவேனாகில் பேரின்ப ராஜ்யத்தில் உம்முடைய உதவியை கொண்டு மீட்பு பெற்று மோட்சவாசிகளுடன் நான் உம்மை புகழ்ந்து கொண்டிருப்பேன் என்று உறுதியாக நம்புகிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: எங்களுடைய ஆண்டவளே, எங்களுடைய உபகாரியே, எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனிடத்தில் வேண்டிக் கொள்ளும். 12ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது பரிசுத்த கன்னிகையான தேவமாதாவின் பேரில் சொல்லப்படுகிற தூஷணங்களுக்கு பரிகாரமாக ஜெபங்கள் சொல்லுகிறது.